Puducherry Kirumampakkam பகுதியைச் சேர்ந்த நபர் இணைய வழியில் வந்த விளம்பரத்தை நம்பி சுமார் ஐந்து லட்சம் ரூபாய் ஏமாந்ததாக கொடுத்த புகார் மீது புதுச்சேரி சைபர் கிரைம் போலீஸ் இரண்டு நபர்களை கைது செய்தது. புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் கிருமாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த மகேஷ்குமார் என்பவர் இணைய வழியில் வந்த விளம்பரத்தை நம்பி ஆன்லைன் மூலம் பகுதி நேர டைப்பிங் வேலை சேர்த்துள்ளார். அவர் குறிப்பிட்டுள்ள நாட்களுக்குள் வேலை முடிக்கவில்லை என்று ஆன்லைன் மூலம் போலியாக வேலை வழங்கிய நபர்கள் அவரை மிரட்டி, நீ வேலை முடித்து தராததால் எங்கள் நிறுவனத்திற்கு பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறி உன் மீது வழக்கு தொடர்ந்து கைது செய்வோம் என்று மிரட்டியுள்ளனர். இதில் மிரண்டு போன மகேஷ்குமார் அவர்களிடம் இதற்கு வேறு என்ன வழி என்றும் கேட்டுள்ளார். அதற்கு அவரிடமிருந்த ரூபாய் நான்கு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து நூற்று இருபத்தி ஏழு ரூபாயை பெற்றுக் கொண்டனர். மேலும் மகேஷ்குமார் நண்பர்களிடமும் மற்றும் அவரது நண்பர்களிடமும் விசாரித்த போது இது போலித்தனமான ஒரு செயல் என்றும் நீ பணம் கொடுத்து ஏமாந்து விட்டாய் என்று தெரிவித்ததை அடுத்து அவர் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் I P S, காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் பாஸ்கர் உத்தரவின் பேரில் ஆய்வாளர் கீர்த்தி வழக்கு பதிவு செய்து ஆய்வாளர்கள் தியாகராஜன் மற்றும் கீர்த்தி தலைமையில் உதவி ஆய்வாளர் ராதாகிருஷ்ணன், துணை உதவி ஆய்வாளர் சுதாகர், தலைமை காவலர் அருண்குமார் மற்றும் காவலர்கள் சதீஷ் மற்றும் வெங்கடேஷ் உட்பட தனிப்படை அமைத்து மகேஷ்குமார் அனுப்பிய வங்கிக் கணக்குகள் மற்றும் அவருக்கு வந்த அழைப்பிதழ் மற்றும் இணைய வழியின் முகவரியை வைத்து சைபர் குற்றங்களை கண்டுபிடிக்கும் தொழில்நுட்பத்தின் உதவியுடன் அந்த நபர்கள் மும்பை பகுதியில் பதுங்கியிருப்பது கண்டுபிடித்தனர். தொடர்ந்து தனிப்படை மும்பை சென்று ஆன்லைன் மூலம் ஏமாற்றி பணம் பறித்த இரண்டு நபர்களை கைது செய்து புதுவை கொண்டு வந்தது. மேலும் விசாரணையில் அவர்களின் வங்கிக் கணக்கில் ஐந்து நாட்களில் மட்டும் ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் பணம் பரிவர்த்தனை செய்யப்பட்டதும், மேலும் அவர்கள் மும்பை பகுதியைச் சேர்ந்த லக்ஷ்மண் பானு மகன் சிவப்பா லக்ஷ்மண் பானு மற்றும் நானா சொர்ணா பேட் மகன் உதயபால் நானா பேட் என்பதும் தெரியவந்தது. இதனை அடுத்து அவர்களிடம் காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் பாஸ்கர் தீவிர விசாரணை செய்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தது சைபர் கிரைம் போலீஸ்.